ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் முஸ்லீம் K G B gaming Tamil. So இன்றைக்கி உள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சிம்பிளான வீடியோ தான். நம்ம வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணாங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வரும் கிளிக் பண்ணிங்க, அது போகிற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ரொம்ப சிம்பிளான வீடியோ தாங்க. இந்த வீடியோ வந்து நான் அன்றைக்கே எடுத்து வச்சிருந்தது. சரி இன்றைக்கி தான் டைம் கிடச்சிச்சு. அதாவது ரேங்க் சீசன் இறங்குறதுக்கு முன்னாடி நமக்கு ஓபி ஃபார்ட்டி ஃபைவ் அப்டேட் வந்த பூரா அன்றைக்கி எடுத்த வீடியோ. நம்மளோட பிடிச்ச மேப்பு, அதாவது பர்கண்டி மேப்பு வந்துட்டு, பர்கண்டி மேப்பு எனக்கு மேப் ரொம்ப பிடிக்கும். அந்த மேப்பில் நான் கில்லே பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ கண்டென்ட்டுக்காக தான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோ போடணுன்னு இருந்தேன், இது ஒரு கண்டென்ட்டு. நாளைக்கு போடுறதுக்கு கண்டென்ட்டும் கிடையாது, அதுவும் ஒன்று ஓகேங்களா. அதனால் சரின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதனால் வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணாங்க லைக் பண்ணிவிடுங்க ஓகேங்களா. இந்த மேப் வந்து பிடிக்காத ஆள்னே கிடையாது. எனக்கு கலாகாரி மேப்பு பிடிக்கும், பர்கண்டி மேப்பு பிடிக்கும், பர்முடா டூ பாயிண்ட் ஓவர் பிடிக்கும். அந்த பர்முடா டூ பாயிண்ட் ஓவரில் நம்ம ஆல்ஃபா மேப் பிடிக்கும். ஆல்ஃபா மேப் எப்போ கொண்டு வரான்னு தெரியல, ஓபி ஃபார்ட்டி சிக்ஸில் கொண்டு வராங்களா என்னவோ. ஆல்ஃபா மேப் எங்கடா போச்சு டேய். ஓகே அதை விடுங்க. பர்கண்டி மேப்புக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதமோ மூணு மாதம் நாலு மாதமோ பர்கண்டி மேப் வராமல் இருந்துச்சு. பர்கண்டி மேப் வந்துட்டு எனக்கு பிடிச்ச மேப்பு இந்த மேப்பு. மேப்பு பிடிக்காத ஆளே கிடையாது. அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு ரேங்க் மேட்ச்சில் ஆடும் போதெல்லாம் இந்த மேப்பு தான் வரும். இது வெறும் ரேங்க் மேட்ச்சுக்கு மட்டும் தான் அந்த மேப்பே. அதாவது நான் அது rank match map rank match மேப்புமே அதனால பெரிய மேப்புமே இதுக்கு பதிலாக. இந்த மேப்லாம் free fire ஸ்டார்டிங்லேருந்து இந்த மேப் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் பார்த்ததுலேருந்து இருக்குது. எங்கே பாருங்க, இது ஒரு டவர் மாதிரி தெரியுது பாருங்க. இது இங்கேருந்து தெரியுது. அந்த இடத்துக்கு போகணும்னு வச்சிங்களேன் வேறு லெவலில் இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். அந்த ஃப்ளேட் அப்படியே அதுக்கிட்ட போகும்போது எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே ஒரு ரூட்டு போடுறதுக்கு. அதனால அந்த வீடியோ பார்க்கணும் லைக் நாங்கள் லைக் பண்ணிவிடுங்க. எனக்கு இந்த வீடியோ இந்த மேப்பு சும்மா சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருந்துச்சு மேப்பு. கண்டென்ட்டே இன்னொன்று ஒரு பக்கம் இல்லை. என்னடா சார்ஜர் இல்லை, நான் இப்போ ஆடும்போது சார்ஜரே கிடையாதா, அடப்பாவீங்களா அப்படின்ச்சு. இந்த மேட்ச்சில் இன்னொன்று நம்ம தான் போய் அடிப்போம், அதுவும் ஒத்துக்கிறேன். ஏன்னா கடையில் என்னால் கில்லு பண்ண முடியலன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல இதெல்லாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கி கில்லு பண்ணாமல் தான் இருக்கணும். அடா KGMP அப்படின்ச்சு. என்னதான்டா இருக்குது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ரூட்டெல்லாம் பறிக்கிட்டு போவேன். இது வேறு ஒன்றும் கிடைக்கலவா. அப்புறம் இன்னொன்று சொல்ல மாட்டேன் பார்த்தீங்களா, ஆறாந்தேதி ஏதோ மேஜிக் டிப் ஃப்ரீயாக கொடுக்கானமே. நானும் அதை பார்த்து யாரா இது பார்த்து எடுக்கணுன்னு இருக்கேன். போன வாட்டி சி போன வாட்டி சிக்ஸ்த் ஆனிவர்சரி சிக்ஸ்த் ஆனிவர்சரி இருக்கும்போது ஃபுல் மேஜிக் டியூப் கொடுத்தாலும் பார்த்துடுங்க. ஒரு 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 ஆட சொன்னாலே நான் அரை வரை ஆடி எடுத்து ஆடி இருக்கும்போது தான் என்னால் அதை எடுக்க முடியாமல் போயிடுச்சு. அது ரீசன் வேறு. இந்த வாட்டி செவன்த் ஆனிவர்சரி இதுக்கும் மேஜிக் டியூப் ஃபுல்லாக கொடுக்காங்களா இல்லை ஒரு ஐம்பது ஃப்ரேக்மெண்ட் கொடுக்காங்களா தெரியல. ஐம்பது ஃப்ரேக்மெண்ட் கொடுத்தாலும் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிடுவோம். ஆனால் ஃபுல்லாக கொடுத்தா மற்றவங்க எடுத்துக்கிடுவாங்களா, வெறும் நம்ம வயிறு மட்டும் நிறைஞ்சா போதுமா, அடுத்தவங்களுக்கும் நிறைய வேண்டாமா? ஏண்டா டேய் ஒரு ஃபுல் மேஜிக் டியூப்பை கொடுங்கடா, காசாக பணமாடா, உங்கள் கேம் தான்டா ஆடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த மேஜிக் டியூப்புக்கு நான் ரொம்ப வெயிட் பண்ணுறேன். நாளைக்கு அஞ்சாந்தேதி இந்த வீடியோ வரும். ஆறாந்தேதி மேஜிக் டியூப் கொடுக்குறத டக்குன்னு அந்த ஐஸ் ஐஸ் பண்டலை மேல் பண்டலை எடுக்கணும்னு இருக்கேன். ஐஸ் ஐஸ் மேல் பண்டல் ஒன்று உண்டு தெரியுமா, அது அந்த பண்டல் எப்படியாட்டும் எடுக்கணும்னு இருக்கேன். ஸோ அந்த பண்டலை எடுக்காமல் இருக்கக்கூடாதா KGMP இருந்துச்சு. லாஸ்ட்டில் இந்த டீம் மட்டும் தான் இங்கே கில்லு வேறு லெவலில் பண்ணியிருப்பான். போய் அடித்தது இந்த டீம் மட்டும் தான். அதுக்கு நான் வீடியோ பார்க்க லைக் பண்ணாங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்புறம் இன்னும் நல்ல நல்ல வீடியோலாம் மீட் பண்ணணும்னு பார்க்கேன். நிறைய வீடியோவில் மீட் பண்ணணும். நல்ல கண்டென்ட்டாக இருக்கணுங்க. மொக்க கண்டென்ட்டாக தான் எடுத்து போட்டுருக்கேன். இந்த கண்டென்ட் கொஞ்சம் சிம்பிளான கண்டென்ட் தாங்க, நான் அதனால் உண்மையாக ஒத்துக்கிறேங்க. ஓகே, பழைய வீடியோ தானே இது? ஆமாம், ஏ வேறு எதுக்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்? எப்போ உள்ள வீடியோ? ஓ, இரநூத்தி அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு டைமண்ட் இருக்கும்போதா? அட பாவிங்களா டேய், இது என்னதா? ஓகே, ஃபோட்டோ கொடுக்குற மாதிரி கொடுக்குது. இது என்னது? குளோவால்லாம் அப்போ எடுக்கலையோ? ஆமாம் கரெக்டு, அப்போ வந்த டைமில் இந்த இது அந்த கிரேட் லேப்பும் குளோவால் கொடுத்தான்.